ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம free tech dot info Tamil சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Facebookல வர சாதாரணமான வீடியோஸை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுவது அப்படின்ற வீடியோஸை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம Facebookல சாதாரணமாக இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வீடியோஸில் வீடியோஸ் வரும். அதை குறிப்பாக நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபன்னி வீடியோஸ் ஏதாவது ஒரு முக்கியமான வீடியோஸ் கூட வரலாம். அதை நம்ம ப்ளே பண்ணி பார்க்க முடியும். பட் அதை டவுன்லோட் பண்ணி மற்றவங்களுக்கு அதை நம்ம யூஸ் பண்ண மற்றவங்களுக்கு பார்க்க காட்ட முடியாது. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸு ப்ளே அதாவது Facebookல இல்லை. இதுக்கு நம்ம அதர் அப்ளிகேஷன் அதை வச்சு யூஸ் பண்ணி நம்ம கிராக் பண்ணலாம். இது ஸ்மார்ட் டிப்ஸ் தான். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட நம்மகிட்ட வரப்போகிற tricks, tips, hacking, unbox, review போன்ற பல சுவாரஸ்யமான டைட்டில் கொண்ட வீடியோஸ்கள் உங்களுக்காக அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்துடும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனோட நேம் தான் இஜெட் வீடியோ டவுன்லோடர் அப்படின்னு இருக்குது. இது உங்களுக்கு சாதாரணமாக உங்களோட யூடியூப்பில் ஏதாவது சரி ப்ளே ஸ்டோரில் கூட கிடைக்கும். செக் பண்ணி பார்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் போங்க, my video download on Facebook அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு ஒரு சிம்பிளோட இந்த வீடியோஸ் அப்ளிகேஷன் கிடைக்கும். இஇஜெட் வீடியோ டவுன்லோட் ஃபார் அப்படின்னு ஹைஜன் அப்படின்ற ஒரு டெவலப்பரால் இந்த அப்ளிகேஷன் ப்ரொவைட் பண்ண அதாவது பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. மறந்துடாமல் டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் உங்களுக்கு இருக்கும். Book mark, about and video எதுவுமே இல்லாமல் இருக்கும். நீங்கள் பயப்பட வேணாம். மேலே ஒரு சிம்பிள் இருக்கும், அந்த கிளிக் அம்புக்குறி அதில் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டா கேன்சல், சாரி கேன்சல் பண்ணிட்டு பேக் போய்க்கிறேன். மறுபடியும் போனால் எனக்கு இப்படி அதாவது ஒரு என்னோடய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் போயிருக்கேன். இப்போ எனக்கு ஒரு வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸில் ஃப்ரெண்ட்ஸு வீடியோஸ் அனுப்பியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க என்னோடய பேஜுக்கு. இப்போ நான் அந்த வீடியோஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எங்கே உங்களுக்கு இருக்கோ, எக்ஸாம்பிள் இந்த வீடியோஸ் இப்படி இப்போ இருக்குது. இந்த வீடியோஸை நம்ம டவுன்லோட் பண்ணணும் எப்படின்னா, இப்போ இந்த வீடியோஸை ப்ளே பண்ணுற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லோடிங் ஆகும் பேஜ், நெக்ஸ்ட் பேஜ் லோடிங் ஆகும். லோடிங் ஆகட்டும். ஆனதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோடிங் சிம்பிள் கண்டிப்பாக இருக்கும். இல்லை கீழே கூட டவுன்லோடிங் சிம்பிள் உங்களுக்கு கீழே இருக்கு பாருங்க. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணி பார்க்கலாம். வாவ், டவுன்லோட் ஆப்ஷன் போயிடுது. டேரெக்டாக லிங்க் டவுன்லோடுக்கு போகுது. இதை நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை கீழே கூட நீங்கள் டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது, இதை நேரடியாக ப்ளே பண்ணிக்கலாம். கீழே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது, அதை கூட நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம். சாரி, கீழே ஒரு காலம் மேலே தான் இருக்காது லிங்க்கு. ஸோ ஓகே, இப்போ நம்ம வீடியோஸோட நேமை சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஃபன்னி அப்படின்னு வச்சுருக்கேன் நேம். ஓகே பண்ணிக்கிறேன். வீடியோ மேலே பார்த்தா உங்களுக்கு டவுன்லோடிங் சிம்பிள் கண்டிப்பாக காட்டும். பத்தொம்பது பெர்சன்டேஜ் டவுன்லோட் ஆயிடுச்சு, அறுபத்தெட்டு ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்கணுன்னா பேக் பேக் ஆன் போயிட்டோம்னா வீடியோஸோட லிஸ்ட்டில் இது ஆட் ஆயிரும். நீங்கள் போய்ட்டு டேரெக்டாக நீங்கள் வீடியோஸ் லிஸ்ட்டில் போய் இந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
You know what? You don't scare me. So fuck you. Go home.
இப்படி இந்த வீடியோஸை நீங்கள் நேரடியாகவும் பார்க்கலாம். ஸோ ஓகே, பயங்கரமான ஹரர் மூவியாக இருக்குது. ஸோ ஓகே, இது போல் பல வீடியோஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த அப்ளிகேஷன் மூலம் பார்க்கலாம். இது மற்ற அப்ளிகேஷனை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்யூச்சராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட புது புது வீடியோஸ் உங்களுக்காக சப்ஸ்கிரைப் பட்டன் பட்டனை அழுத்திட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணவங்களுக்குலாம் நம்மளோட வீடியோஸ் ஃபஸ்ட்டாக வந்துடும். அதை பாருங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்ன மிஸ்டேக்னாலும் இல்லை என்ன ரிப்ளை பண்ணணுன்னாலும் கமெண்டேஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். So thank you friends.